Welcome viewers, நம்ம சேனலில் கொஞ்ச நாளாக நம்ம வீடியோ வராமல் இருந்தது. சம் பர்சனல் இஷ்யூவால் என்னால் ஒரு சில வீடியோலாம் என்னால் கண்டினியூவாக போட முடியல. இனிமேல் நம்ம சேனலில் ஒரு அமானுஷ்யமான ஒரு ஷாக்கிங்கான உங்களை திகிலூட்டக்கூடிய ஒரு சில வீடியோலாம் நம்ம சேனலில் வரப்போகுது. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தாலோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் திருச்சி நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் 3 வாலிபருக்கு நடந்த அமானுஷ்யமான ஷாக்கிங்கான ரொம்ப திகிலாக இருக்கக்கூடிய வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இது உங்கள் சிவா ஃபெம்பர், நான் உங்கள் சிவா. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் காசி அப்படின்ற ஒரு வாலிபர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இவரோட ஃபேமிலி வெல் செட்டிலாக இருக்கிறதுனால இவரை எந்தவித கண்டிப்பும் இல்லாமல் அவங்க வீட்டில் வளர்த்துருக்காங்க. இந்த காசின்ற இந்த வாலிபருக்கு மதன் மற்றும் ரவி அப்படின்னு 2 நண்பர்கள் இருந்திருக்காங்க. இவங்க 3 பேருமே சின்ன வயசுலேருந்து, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுலேருந்து காலேஜ் முடிக்கிற வரைக்குமே 3 பேருமே ஒன்றா தான் பெஸ்ட் ஃப்ரெண்டாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் இவங்க காலேஜ் எல்லாமே முடிச்சுட்டு ஆடி மாதன்றதுனால இவங்களோட ஊரில் திருவிழா கிராண்டாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இவங்க ஊரில் இந்த திருவிழா எப்படி நடக்கும்னா ரொம்ப கலகலப்பாக இந்த ஊர் மக்களோட சொந்தக்காரங்க எல்லாருமே ஒரே இடத்துல இருந்து இந்த திருவிழாவை செலிப்ரேட் பண்ணுற பழக்கம் இருந்திருக்கு. இந்த 7 நாளுமே நைட்டு கச்சேரி பாட்டு அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே தூங்காம தன்னோட சந்தோஷத்தை அங்க மக்கள் ஒன்றோடு ஒன்றா கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படிதான் இந்த 3 பேருமே திருவிழா ஆரம்பிச்சு ஒரு 4வது நாள் இவங்க 3 பேருமே ஒரு பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த 3 பேருக்குமே ட்ரிங்க் பண்ற பழக்கம் இருக்கிறதுனால அந்த திருவிழா ஆரம்பிச்சு அந்த 4வது நாள் இவங்க 3 பேருக்குமே ட்ரிங்க் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஞாபகம் வந்திருக்கு. அந்த ஊர்ல ஒரு கண்டிஷன் இருந்திருக்கு, திருவிழா டைமில் யார் வீட்லேயும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னும் எல்லா திருவிழா முடிகிற வரைக்கும் வெஜ் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்ற கண்டிஷனும் இருந்திருக்கு. ஆனால் இந்த 3 பேருமே இந்த ஒரு வாரம் எப்படியாவது நான்வெஜ் சாப்பிடாம எப்படி இருக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இவங்க 3 பேருமே ஒரு பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நண்பரில் இருக்கக்கூடிய காசி, நம்ம 3 பேருமே நம்ம ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே நான்வெஜ் மட்டன் சிக்கன் இது எல்லாமே செஞ்சு சாப்பிட்டுட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு நம்ம மார்னிங் இல்லைன்னா மிட் நைட்டில் நம்ம பேரண்ட்டோட வந்து கலந்துக்கலாம் திருவிழாவில் அப்படின்னு ஐடியா பண்ணி 3 பேருமே பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த திருவிழாவில் யாருமே நைட் டைமில் தூங்காமல் அதை என்ஜாய் பண்ணுறதுனால இவங்களால தன்னோட சொந்த ஊர்லேயே இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாத நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. இதனால தான் இந்த 3 பேருமே தன்னோட ஊர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஏரியாவை பைக்கில் போயிட்டு இருக்கிறப்போ கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஏரியா எப்படி இருக்குன்னா ஒரு பெரிய வாழைத்தோப்பும் அந்த வாழைத்தோப்பு பக்கத்தில் ஒரு அழகான ஒரு ஆறையும் பார்க்குறாங்க. இந்த 3 பேருமே தனக்கு சமைக்கிறதுக்கு தேவையான நான்வெஜ் ஐட்டம் எல்லாத்தையும் வாங்கிட்டு, சமைக்கிறதுக்கான எல்லா பொருளையும் வாங்கிட்டு, கூடவே மது அதாவது சரக்கையும் வாங்கிட்டு அந்த வாழைத்தோப்புக்குள்ளே போயிருக்காங்க. பைக்கை ஓரமாக விட்டுட்டு அந்த வாழைத்தோப்புக்குள்ளே போயிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அங்கே சமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சிக்கன் மட்டன் இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த சரக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்த எல்லாத்தையுமே குடிச்சிட்டு போதையில் இருக்காங்க. இதுக்கப்புறம் காசி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணது போதும், நம்ம திருவிழாவில் போயிட்டு நம்ம பெற்றோர் கூட கலந்துக்கலாம் அப்படின்னு மதன் கிட்டையும் ரவி கிட்டையும் சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு மதன், இல்லை இந்த இடம் ஆள் நடமாட்டம் இல்லாமல் நல்ல அமைதியான ஒரு அழகான பிளேஸாக இருக்கு, நம்ம இங்கே இருந்துட்டே கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இன்னும் ஒரு 2 சரக்கு பாட்டிலை வாங்கிட்டு வந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஃபுல் பாட்டிலையும் காலி பண்ணதுக்கு அப்புறமா இவங்க 3 பேருமே என்ன பிளான் பண்றாங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றுல குளிச்சுட்டு போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இவங்க 3 பேருமே அந்த வாழைத்தோப்புல இருந்து கொஞ்சம் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஆத்தங்கரைக்கு போயிருக்காங்க. அங்க இந்த 3 பேருமே ஃபுல் மது போதையில அந்த ஆற்றங்கரையில குளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நேரம் குளிச்சியும் ரொம்ப டயர்டான காசி தன்னோட 2 நண்பர்களை குளிக்கிறத அங்க விட்டுட்டு இவர் கரையில வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி உக்கார ஆரம்பிச்சிருக்காரு. அப்போதான் அங்க ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அங்க உட்காந்துட்டு தன்னோட நண்பர்களை குளிக்கிற பார்த்துட்டு இருந்த காசி திடீர்னு அவருக்கு சரி நம்ம பின்னாடி திரும்பி பார்க்கலாம் அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்த்திருக்காரு. அங்க யாரோ ஒரு வாலிபர் ஒரு ஆண் உருவத்துல தூரத்துல யாரோ அந்த வாழைத்தோப்புக்குள்ள இருந்து நடந்து வர மாதிரியே இவருக்கு இருந்திருக்கு. அந்த மது போதையில அவரு இந்த ஊர்க்காரராக இருப்பாரு, நமக்கு என்ன அப்படின்னு காசி அமைதியா உக்கார ஆரம்பிச்சுட்டு தன்னோட நண்பர்களை பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். இதுக்கப்புறமா திடீர்னு காசியோட பக்கத்துல ஏதோ உருவம் வந்து நின்று இருக்கு. காசியை பின்னாடி இருந்து தன்னோட காலால யாராவது எட்டி மிதிச்சாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காசியோட முதுகுலயே யாரோ ஓங்கி எட்டி மிதிச்சிருக்காங்க. திடீர்னு இவர் என்ன பண்ணியிருக்காரு, திரும்பி பார்த்திருக்காரு அந்த வழியோட. ஆனா அங்க யாருமே இல்லாத நோட் பண்ணி அங்கேயே பயப்பட ஆரம்பிச்சிருக்காரு. இங்க யாரு வரப்போறா, நம்ம தான் இங்க இருக்கோம், பின்னாடி வந்த அந்த பர்சனும் நம்மளை எட்டி உதைச்சிட்டு டக்குன்னு ஓடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், நம்ம கண்ணு தூரத்துக்கு யாருமே இல்லாததை பார்த்ததுனால அவரு ரொம்ப கதி கலங்கி போயிட்டாரு. இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்க வேண்டாம் அப்படின்னு தன்னோட நண்பர்களை கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு தன்னோட நண்பர்களை கூப்பிடுறாரு. ஆனா தன்னோட நண்பர்கள் அந்த இடத்த விட்டு வர மாதிரியே தெரியாததை பார்த்த காசி இதை சொன்னா இவங்க பயந்துருவாங்க அப்படின்னு இந்த விஷயத்த அப்படியே மறைச்சிருக்காரு. சில நேரங்கள் அப்படியே போயிட்டு இருக்கு. அதே மாதிரி திடீர்னு அந்த வாழைத்தோப்புக்குள்ள இருந்து யாரோ ஒரு பர்சன் ரொம்ப நேரமா அலற மாதிரியே ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. அதை கேட்ட காசி பயந்து போய் தன்னோட நண்பர்கள்கிட்ட ஓடி போயிட்டு உங்களுக்கு அலற சவுண்ட் ஏதாவது கேக்குதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு தன்னோட நண்பனான மதன், எங்களுக்கு எதுவுமே கேட்கலையே, நீ வீட்டுக்கு போலான்னு ஐடியா ஏதாவது பண்றியா அப்படின்னு காசியை ஒரு மாதிரி கிண்டல் பண்ணியிருக்காங்க. மேபி அந்த ஆத்தோட தண்ணி ஓடுற சவுண்டால அந்த 2 நண்பர்களுக்கும் சவுண்டு கேட்காம இருந்திருக்கலாம். இதை பார்த்து பயந்த காசி என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. நம்ம என்ன சொன்னாலும் இவங்க நம்ப மாட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மறுபடியும் டயர்டில் அந்த ஆத்தங்கரையூரில் உக்காந்துட்டு தன்னோட நண்பர்களை பயப்படாமல் பார்த்துட்டு இருந்திருக்காரு. இதுக்கப்புறமா ரொம்ப பயந்து போன காசி தன்னோட நண்பர்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் மறைக்காம சொல்லியிருக்காரு. இதை பார்த்து கிண்டல் பண்ண காசியோட நண்பர்கள் இவரை அங்கிருந்து கிளம்பவே விடாம அங்கேயே வச்சிருக்காங்க. காசியோட நண்பரான மதன் என்ன பண்ணியிருக்காருன்னா, யார் உன்னை பயமுத்துனது, யார் வராங்க நம்ம பார்த்துடலாம், நம்ம இங்கே தான் குளிக்க போகிறோம், உன்னை யார் அடிக்கிறாங்க நம்ம பார்த்துடலாம், நான் உன் கூட துணைக்கு இருக்கேன், உன்னை அடிக்க வர யாராக இருந்தாலும் எந்த ஒரு ஆவியாக இருந்தாலும் அதை நான் வந்து செவிலே ரெண்டு வச்சுட்டு அதை மறுபடியுமே சாவடிச்சிடும் அப்படின்னு குடி போதையில் ஏதோ ஏதோ ரொம்ப பேடிங்காக ரொம்ப அசிங்கமாக அந்த பேயை பேச ஆரம்பிச்சிருக்காரு. காசி உடனே நம்ம இங்கே இருக்க வேண்டாம், நம்ம உடனே நம்ம இங்கேருந்து போயிடலாம் வீட்டுக்கு, நம்ம திருவிழா இன்னும் முடிஞ்சிருக்காது, நம்ம அங்கே போயிட்டு கலந்துக்கலாம் அப்படின்னு தன்னோட நண்பர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு காசியோட நண்பன் மதனும் ரவியும் சம்மதிக்கவே இல்லை. இந்த இடம் எவ்வளோ நிலா வெளிச்சத்தில் அழகாக இருக்குது, நம்ம இங்கேயே படுத்து தூங்கிட்டு நம்ம காலையில் போகலாம், நம்ம இப்போது ஃபுல் போதையில் இருக்கோம், இந்த மதுலேயே நம்ம ஊருக்கு போனோம்னா நம்மளோட பெற்றோர்கள் பார்த்து நம்மளை திட்டுவாங்க, அடிப்பாங்க, ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும், நம்ம இங்கேயே தூங்கி எழுந்துட்டு 4:45 5 மணி அளவில் நம்ம ஊருக்கு போயிட்டு நம்ம திருவிழாவில் கலந்துக்கலாம் அப்படின்னு மதனும் ரவியும் காசி கிட்ட சொல்லியிருக்காங்க. காசி என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் தன்னோட நண்பர்கள் கூடவே அந்த ஆற்றங்கரை ஓரமாகவே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மது போதையில் 3 பேரும் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் காசி மட்டும் அப்பப்போ எல்லா சைடுமே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு எந்த ஒரு உருவமே அவங்க கண்ணுக்கு தென்படவே இல்லை. இதுக்கப்புறம் நல்ல தூக்கத்தில் இருந்த இந்த 3 பேர்ல அந்த மதனுக்கு மட்டும் திடீர்னு யாரோ அலற மாதிரி சவுண்டு கேட்டிருக்கு. திடீர்னு பயந்து எழுந்த மதன் காசியை எழுப்பிட்டு, எனக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு, பாத்ரூம் வருது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு 50 மீட்டர் தள்ளி அந்த வாழைத்தோப்புக்குள்ள உக்காந்து பாத்ரூம் போக போயிருக்காரு. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு மதன் அந்த வாழைத்தோப்புல இருந்து ரொம்ப பயத்தோட கத்திக்கிட்டே உள்ள இருந்து ஓடி வந்துட்டு இருக்காரு. இதை பார்த்த காசி என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு மதன், காசி நீ சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் அந்த அலற சவுண்டை கேட்டேன், அங்கே ஒரு பர்சன் உப்பிய வயிறோட மூஞ்செல்லாமே செதில் செதிலாக வெட்டினா மாதிரி ரொம்ப கோர உருவத்தோட நீ எப்படி பார்த்தியோ அதே மாதிரி நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே பயத்தில் இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்தோம்னா நம்ம 3 பேர் உயிருக்கும் ஆபத்து, நம்ம இங்கிருந்து உடனே நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு மதனும் காசியும் பிளான் பண்றாங்க. சரி உடனே என்ன பண்றாங்க, ரவியை எழுப்ப ட்ரை பண்றாங்க. இந்த ரவி ஃபுல் போதையில அங்கேயே மட்டையா இருக்கனால அவர் எழுப்பத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. இவங்களோட பைக்கு அந்த ஆற்றங்கரை ஓரத்துல எடுத்துட்டு வர முடியாதனால அந்த வாழைத்தோப்புக்கு கொஞ்சம் தள்ளி தான் அந்த பைக்கை விட்டுருக்காங்க.
நம்ம பைக்கை போய் எடுத்துகிட்டு வந்து இந்த ரவியை பைக்கில் உட்கார வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேருமே பைக் இருக்க பிளேஸுக்கு ரவியை தனியாக விட்டுட்டு போயிருக்காங்க. இப்படி பைக் எடுக்க ரெண்டு பேருமே நடந்து கொஞ்சம் தூரம் போன உடனே திடீர்னு மதன் அங்கிருந்து ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி மறுபடியும் அகைன் அந்த ஆற்றங்கரையை பார்த்து ஓடி வர ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஓடின மதனை பின்னாடியே பயத்தோட என்ன ஆச்சு இவனுக்கு, எங்கே ஓடுறான் அப்படின்னு அவனை ஃபாலோ பண்ணிட்டே பின்னாடி காசி வந்திருக்காரு. இப்படி ஸ்பீடாக ஓடி வந்த மதன் கொஞ்சம் தூரத்திலேயே ஆளு காணாத இடத்துக்கு போற மாதிரி அவருக்கு தோணியிருக்கு. காசியோட கண்ணுக்கு திடீர்னு இவரு மறைஞ்ச மாதிரியே தோணியிருக்கு. எங்க தேடி பார்த்தோம் காசி அந்த ஆற்றங்கரையில இல்ல. ஒருவேளை காசி இந்த ஆத்துல குதிச்சு இறந்திருப்பானா அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறாரு. சுத்தி முத்தி எல்லா இடத்துலயும் சவுண்டா மதன் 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 அப்படின்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் இவருக்கு அந்த மதன் எங்க இருக்காரு அப்படின்னு தெரியாம போயிருக்கு. உடனே பயந்து ஆத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து கீழே மது போதையில விழுந்து கிடக்கிற ரவி முகத்துல தெளிக்கிறாரு. கொஞ்சம் மயக்கத்துடனே எழுந்த ரவி என்னாச்சு அப்படின்னு கேட்கிறப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். உடனே ஃபுல் போதையில இருந்த ரவி இந்த விஷயத்தை கேட்ட உடனே அவருக்கு மது போதையை தெளிய ஆரம்பிச்சிருக்கு. உடனே தன்னோட வீட்டு எல்லாருக்கும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம், எல்லாரையும் வர சொல்லலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ரவி இவங்க 3 பெற்றோருக்கும் கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயந்து போயிட்டு பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த இடத்துக்கு ஒரு 1 ஹவர்ல வர ஆரம்பிக்கிறாங்க. அங்க ஆத்துல விழுந்த மதனை தேட ஆரம்பிக்கிறாங்க. மதன் எங்கேயும் தேடியும் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. கரெக்டா அன்னைக்கு விடிய காலையில ஒரு 5:30 6 மணி அளவுல அவங்க 3 பேருமே எந்த இடத்துல குளிச்சாங்களோ அங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி மதனோட பாடி மிதந்தபடியே இறந்து கடந்திருக்கு. இதை பார்த்த மதனோட பெற்றோர் அந்த இடத்துலயே இவங்க 2 பேரையும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போலீஸ் விசாரணையில இதெல்லாம் சொன்னா நம்ப மாட்டாங்க அப்படின்னு காசி என்ன பண்ணார்னா, நாங்கள் 3 பேருமே குடிக்க வந்தோம், குடிச்சிட்டு மதுபோதையில குளிக்கிறப்போ மதன் இந்த மாதிரி ஆகிட்டான் அப்படின்னு அவர் பொய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. போலீஸும் மதுபோதையில குடிச்சு இறந்துட்டாரு அப்படின்னு இந்த கேஸை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. தன்னோட நண்பன் இறந்துட்டான் அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்காங்க. இப்படி கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பிரச்சனை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு இவங்க 2 பேருமே நினைச்சிருக்காங்க. ஆனா கரெக்டா மதனோட காரியம் நடந்து ஒரு 16வது நாளுக்கு மேல இந்த ரவியோட வீட்டுல ஒரு அமானுஷ விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ரவி ஒரு நாள் நைட்டு தூங்கிட்டு இருக்கப்போ அவருக்கு வயிற்றுக்கு மேல அதே உருவம், அதாவது அங்க மதன் காசி எப்படிப்பட்ட உருவத்தை அங்க பார்த்தாங்களோ அதே மாதிரி உருவத்தை ரவியோட உடம்பு மேல அவர் பார்த்துருக்காரு. Because ரவிக்கு எல்லா உண்மையும் சொல்லியிருக்காரு காசி. ரொம்ப மூச்சு விட முடியாம கத்த ஆரம்பிச்சிருக்காரு. இதை பார்த்த ரவியோட வீட்டாளுங்கள் எல்லாமே ரவியை வந்து காப்பாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு விடிஞ்சதுமே ரவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னோட வீட்டாளுங்க கிட்ட இந்த மாதிரி நாங்கள் 3 பேரும் போயிட்டு இருக்கப்போ மதன் மது போதையில இறக்கல, இந்த மாதிரி விஷயம்லாம் அங்கே நடந்து அமானுஷ்யமாக நடந்து தான் இப்படி இறந்துட்டான், இந்த உருவம் தான் அவனை அப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு தன்னோட வீட்டாளுங்கிட்ட ரவி சொல்லியிருக்காரு. இதை கேட்ட ரவியோட வீட்டாளுங்களாம் ரவியை திட்டி உடனே அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுக்கு இவரை கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கே காசியும் கூட போயிருக்காரு. கோயிலுக்கு நல்லா போன ரவி கோயிலுக்கிட்ட வந்ததுமே நான் உள்ள வரமாட்டேன் அப்படின்னு ரொம்பவே அடம் பிடிச்சிருக்காரு. அந்த கோயிலோட பூசாரி ரவியை எப்படியோ அடக்கி அந்த கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போயிருக்காரு. இதுக்கப்புறமா கோயிலுக்குள்ள போனதும் பூஜை எல்லாமே ரெடி பண்ணி பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அந்த ரவியோட உடம்புக்குள்ள இறங்கின அந்த ஆன்மா அவருக்கு என்ன நடந்தது எல்லா விஷயத்தையும் அந்த பூசாரி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. அந்த பூசாரி கிட்ட அந்த ஆன்மா என்ன சொல்லிச்சுன்னா, நான் அந்த ஆற்றங்கரையில இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். நான் எங்க ஊர்லயே ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். எனக்கு வசதி எதுவுமே குறை கிடையாது. நானும் நான் லவ் பண்ண பொண்ணோட ஃபேமிலியும் என்னோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு என்கேஜ்மெண்ட்டும் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் 2 மாசத்துல எங்களுக்கு கல்யாணம் நடக்க இருந்தது. ஆனா என்னோட துரதிருஷ்டவசமாக நான் என் கல்யாண வேலையா நான் பைக்ல போயிட்டு இருக்கப்போ ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல என்னோட ஒரு காலை இழக்கிற நிலைமை எனக்கு ஏற்பட்டது. இதை பார்த்து அந்த பொண்ணு வீட்டாளுங்க மாப்பிள்ளைக்கு காலே போயிடுச்சு, இதுக்கப்புறம் கல்யாணம் வேண்டாம், நம்ம கல்யாணம் ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு என்னோட கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா தன்னோட கல்யாணம் போயிடுச்சு, தான் லவ் பண்ண பொண்ணும் என்னை விட்டு போயிட்டா, இதனால நான் எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு அந்த வாழைத்தோப்புக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஆற்றுல தான் நான் மூழ்கி இறந்து போயிட்டேன். அந்த இடமே மயான அமைதியாக இருக்கிறனால எந்த ஒரு தொந்தரவும் இல்லாதனால தான் என்னோட வாழ்க்கையும் நான் அங்கே இருந்தேன். ஆனால் இவங்க 3 பேருமே நான் இறந்த பிறகும் என்னை தொல்லை பண்ணுறதுக்காகவே அங்கே வந்து மது அருந்தி நான்வெஜ் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் இவங்களை பயம்புறுத்தி தான் அனுப்பலான்னு இருந்தேன். பட் ஆனால் இதில் இருக்கக்கூடிய உங்களோட நண்பன் மதன் என்னை ரொம்ப அசிங்கமாக பேசி தன்னை காலாலே எட்டி மிதிப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான். அதனால தான் அவனை அந்த இடத்துலயே கொன்னேன் அப்படின்னு அந்த ஆன்மா சொல்லியிருக்கு. இப்படி சொல்லிட்டு இருக்கப்போவே சடனாக திரும்பி காசியை அந்த ஆன்மா பார்த்துருக்கு. நான் காசியை மட்டும் எதுவுமே பண்ண மாட்டேன், ஆனால் இந்த மதன் அதுக்கப்புறமா இந்த ரவி இவங்க 2 பேருமே நான் கொல்லாமல் விட மாட்டேன். Because Kashi நான் பயம்புறுத்தின உடனே இங்கேருந்து போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். பட் ஆனால் இந்த மதனும் இந்த ரவியும் அங்கேருந்து போகாமல் என்னை தொல்லை பண்ணுறதுக்காகவே அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. இவனை மட்டும் விட்டுட்டு மீதி 2 பேருமே நான் போட்டுருவேன் அப்படின்னு பயமுறுத்தி இருக்கு. இதுக்கப்புறமா பேய் ஓட்டுறவங்களாம் வர வச்சுட்டு அந்த பூசாரி எல்லா பூஜையும் பண்ணி அந்த ரவியோட உடம்புல இருந்து அந்த ஆன்மாவை கட்டுப்படுத்தி இருக்காரு. இந்த விஷயத்தை எனக்கு காசி மெயில் ஐடி மூலயமா எனக்கு சென்ட் பண்ணி இருந்தார். இந்த எல்லா விஷயத்துக்கான ரீசன் மது. இந்த குடி பழக்கத்தால் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே தன்னோட வாழ்க்கை எங்கே போயிட்டு இருக்குன்னே தெரியாமல் குடிச்சு தன்னோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த குடி பழக்கத்தை உங்களுக்கு இருந்ததுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணியோ இல்லை ஸ்டாப் பண்ணியோ உங்கள் ஃபேமிலியில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தில் கலந்து அதுக்கான உழைப்பை நீங்கள் போடுங்க. இதே மாதிரி ஒரு ஷாக்கிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, பாய்.